ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
காளஹஸ்தி சென்று அங்கு 2 வெள்ளி நாகங்கள் வாங்க வேண்டும். இது கோவிலுக்கு முன்புறம் விற்கப்படும். ஒரு கருப்பு நாகம், ஒரு வெள்ளை நாகம் என 2 நாகங்கள் வாங்க வேண்டும். 6 கருப்பு ரவிக்கை துண்டு, 6 சிவப்பு ரவிக்கை துண்டு வாங்க வேண்டும். 6 புளியோதரை, 6 தயிர் சாதம் வாங்கிக் கொள்ள வேண்டும். பின் தேங்காய், பழம், புஷ்பம், கற்பூரம், ஊதுபத்தி இவைகளை வாங்கிக் கொண்டு பணம் கட்டி அர்ச்சனை டிக்கெட் பெற்றுக்கொண்டு கோவிலுக்குள் செல்ல வேண்டும். கோவிலுக்குள் சென்று ஸ்ரீ காளஹஸ்திநாதர் இருக்கும் சன்னதிக்கு எதிரில் பரிகார பூஜை செய்யும் இடத்திற்கு செல்ல வேண்டும். பின்னர் அங்கிருக்கும் புரோகிதரிடம் 2 நாகங்களையும் பூஜை பொருட்களையும் கொடுக்க வேண்டும். அங்கு புரோகிதர் உங்களை அமரச் செய்து கையில் 2 நாகங்களையும் வைத்து குறைந்தபட்சம் 1 மணி நேரம் சர்ப்ப சாந்திக்கான மந்திரங்களை சொல்வார். அவர் சொல்ல சொல்ல நாம் பரிகார பூஜைகளை செய்ய வேண்டும். கடைசியாக அந்த நாகங்களை கையில் எடுத்துக்கொண்டு ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வர சுவாமி சன்னதிக்கு வந்து சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு அங்குள்ள உண்டியலில் 2 நாகங்களையும் தலையை சுற்றி போட வேண்டும். பின்பு ஞான பிரசன்னாம்பிகையை தரிசனம் செய்துவிட்டு வெளியேற வேண்டும். அங்கு வெளியே வந்து ரவிக்கை துணிகளை சுமங்கலி பெண்களுக்கு தானம் செய்ய வேண்டும். பின்பு 12 தயிர் புளியோதரை சாத பொட்டலங்களையும் அங்கு கோவிலின் முன் வீற்றிருக்கும் ஊனமுற்றோர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். பின்னர் அங்கு அறை எடுத்து தங்கிவிட்டு காலையில் எழுந்து மறுபடியும் காளஹஸ்திநாதர் கோவில் இருக்கும் திசையை நோக்கி வணங்கிவிட்டு ஊர் திரும்ப வேண்டும். இதுவே முறையான நாகதோஷ நிவர்த்தி செய்யும் முறையாகும். இது நடைமுறையில் நல்ல பலனை அளிக்கின்றது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.